வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் நூற்றி முப்பத்தி ஐந்து கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் நூற்றி முப்பத்தி ஒன்று அங்கன்வாடி மையங்களில் பயன்பெறும் நூற்றி முப்பத்தி ஐந்து கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மணப்பாறை ஒன்றிய குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் காஞ்சனா ராஜராமன் ஒருங்கிணைந்து நடத்திய சமுதாய வளைகாப்பு விழாவில் பயன்பெறும் கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல் அணிவித்து, நலங்கு வைத்து வளைகாப்பு வைபோகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ப. அப்துல் சமது, நகர்மன்ற தலைவர் கீதா ஆ. மைக்கேல்ராஜ், திமுக நகர செயலாளர் மு. ம. செல்வம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ். ஏ. எஸ். ஆரோக்கியசாமி, வழக்கறிஞர் கிருஷ்ணகோபால் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். விழாவில் நகராட்சி பணியாளர்கள், வருவாய்த்துறையினர், சுகாதாரத்துறை அலுவலர்கள் மற்றும் செவிலியர்கள், மேற்பார்வையாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பயன்பெறும் கர்ப்பிணி பெண்களுக்கு தாம்பூலத்தட்டு, சீர்வரிசை கையேடு அளிக்கப்பட்டது. பின் ஐந்து வகையான சாதத்துடன் விருந்து அளிக்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.